எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் இரண்டாம் தேதி, ஆங்கில தேதி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி. இன்று நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி. நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம், மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு பூராடம். யோகம் சாத்தியம், கரணம் பவகரணம் மதியம் மூணு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு வந்து பாலவம். சந்திராஷ்டிரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம், ஓகேங்களா, மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு வந்து ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்கள்: மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஒன்று. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பத்தொம்போது.
கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் நாலு, தவிர்க்க வேண்டிய எண் பதிமூணு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் பதினேழு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி எட்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி எட்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், என்ன சார் நம்பர் மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. இதை எங்கே பயன்படுத்தணும்னா உங்களோட மணிக்கட்டு பகுதியில் வந்து இந்த நம்பரை வந்து எழுதுங்க. மார்க்கர் பேனால எழுதுங்க, நார்மல் பேனால எழுதக்கூடாது, மார்க்கர் பெனில் தான் எழுதணும். ஓகேங்களா? ரெட் கலர் மார்க்கர் பெனில் வந்து எழுதிட்டு வாங்க. அந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான நாளாக அமையும். ஓகேங்களா? இன்றைய ஜோதிட குறிப்பு: பூர நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் சித்திரை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் வரும் நாள்களில் செய்யக்கூடாது. பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க இன்னைக்கு காலண்டர் வந்து சித்திரை நட்சத்திரமா இருந்தால் கண்டிப்பா செய்யக்கூடாது. சித்திரை, கேட்டை, திருவோணம். ஓகேங்களா? அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க சுவாதி நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். ஸோ காலண்டர்ல பாருங்க, இந்த நட்சத்திரம் நாளா இருந்தா அன்னைக்கு கண்டிப்பாக பரிகாரம் செய்யாதீங்க. இது ஒன்லி பரிகாரத்துக்கு மட்டும்தான். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.